குடும்பத்திற்கு தேவையான அனைத்து பொருளாதாரத்தையும் தேடுவது, திரட்டுவது, செலவழிக்கிறதெல்லாம் ஆண்கள் மீதுதான் சுமத்தப்பட்டிருக்கிறது Islam த்துல. இது எந்த ஒரு குடும்ப அமைப்புலையும் சட்டம் கிடையாது. Islam த்துல மாத்திரம்தான் என்ன இருக்கிறது, இந்த மாதிரி சட்டம் இருக்கிறது. என்ன சட்டம்? குடும்பம்னு சொன்னா மனைவிக்கு நீ தான் சம்பாதிக்கணும், உன் பிள்ளைக்கு நீ தான் சம்பாதிக்கணும், தாய் தந்தையருக்கு கூட யார் தான் சம்பாதிக்கணும், ஆம்பளை தான் சம்பாதிக்கணும் என்கிற அளவுக்கு ஆண்கள் மீது ஏராளமான கடமைகளை Islam சுமத்தி இருக்கிறது. இது குடும்பத்துல இது ரெண்டாவது கண்டிஷன். ஆண்கள் மீது பெரிய சுமை சுமத்தப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு சுமத்தப்பட்டிருக்குன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து திருமறை Quran ல வந்து அதை பல இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்றான்? விவாகரத்து பண்ணிவிட்டால் கூட, கணவன் மனைவி விவாகரத்து பண்ணிட்டோம்ல, அந்த நேரத்துல பிள்ளைய வளர்க்குறாங்கல்ல, அதுக்கு நீ அதுக்கு நீ உணவளிக்கணுங்கிற அளவுக்கு அல்லாஹ் கட்டாயப்படுத்துறான். அலல் மௌலூதி லஹு ரிஸ்குஹுன்ன வ கிஸ்வத்துஹுன்ன, யாருக்கு இந்த குழந்தை பிறந்திருக்கிறதோ அந்த குழந்தையை வளர்ப்பதற்காக வேண்டி விவாகரத்து பண்ணின பிறகு கூட மனைவிக்கு என்ன செய்யணுமா, பிள்ளையை வளர்க்கிறாங்கிறதுக்காக வேண்டி நீ உணவு உடை கொடுக்கணும்னு சொன்னா, அப்ப மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ரொம்ப முக்கியம் விளங்குறது. இது அல்லாஹ் கடமையாக்கி வச்சிருக்கிறான். இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்தில் இதை பார்க்கலாம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில சொன்னாங்க, ஆண்களே உங்களுக்கு என்ன கடமை என்று சொன்னால், வலகுன்ன அலைக்கும் ரிஸ்குஹுன்ன வ கிஸ்வத்துஹுன்ன பில் மாரூஃப், ஆண்களாகிய நீங்கள் பெண்களுக்கு உணவும் உடையும் வழங்க வேண்டும், பில் மஅரூஃபி, நியாயமான நேர்மையான நல்ல முறையில் வழங்க வேண்டும். நல்ல முறைன்னா என்ன? அவரவருடைய சக்திக்கு தகுந்தவாறு வழங்காத நல்ல முறை. நல்ல முறைன்னா என்ன அர்த்தம்? அவங்களையும் பாதிக்க கூடாது, அதே நேரத்தில் இவனையும் பாதிச்சிடக்கூடாது என்கிற வகையில ரெண்டு பேருக்கும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் குடும்பத்திற்கு உணவு உடை வழங்குவது யாருடைய கடமை? ஆம்பளைக்கு கடமை என்று இந்த மார்க்கத்தில் ஆக்கப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு செலவழித்தல் யாருக்கு கடமை? ஆணுக்கு தான் கட்டாய கடமை அப்படின்னு. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு குடும்பத்தை மனை குறிப்பா மனைவிய, மனைவிக்கு ஒருத்தன் உணவளிக்கலன்னு வைங்க, அந்த ஒரு காரணத்தினாலேயே அவ வந்து கணவன் விட்டு விலகிடலாம். மனைவி பேர் அப்புறம் பல காரணங்களுக்கு விலகலாம். இவன் வந்து புருஷனாக இருந்து கொண்டு என்ன செய்யறான்? சோறே போட மாட்டேங்கிறான், தேவைக்கு செலவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். அந்த ஒரு காரணத்தினாலேயே எனக்கு இவர் வேண்டாம், இந்த கணவனோட நான் வாழல என்று சொன்னால் ஜமாத்துல என்ன பண்ணி அந்த அந்த நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நாங்க யாரை கவனிக்கிற கடமை அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்ப இம்ராத்தக்க உன் மனைவியை கவனிக்கணும். ஏன்னு கேட்டா அவள் சொல்லி கொண்டிருக்கிறாள், சொல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறாள், அத்இமுனி வ இல்லா ஃபாரிக்னி, எனக்கு உணவளிக்கிறதா இருந்தா உணவளி, இல்லைன்னா என்னை விட்டு பிரிஞ்சிரு. இது வந்து சொல்லுவது கிடையாது, கல்யாணத்துக்கு அர்த்தமே தாங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற தாரகுத்தினில வரக்கூடிய ஆதாரபூர்வமான Hadhees. அப்ப ஒரு பெண்ணு வந்து புருஷன்ட்ட என்ன சொல்றானா, நீ எனக்கு உணவளிக்கிறதா இருந்தா மனைவியை வச்சுக்க, உனக்கு சோறு போட இயலாதுன்னு சொன்னா என்னை விட்டுரு. கல்யாணத்துக்கு அர்த்தமே தாங்கிறாங்க. கல்யாணத்துடைய பொருளை என்ன? நீ உணவளிக்கிறது ஆம்பளுடைய கடமைன்னு ஏத்துக்கிட்டு தான் கல்யாணம் பண்றீங்க. அப்ப இஸ்லாமிய சமூக அமைப்புல வந்து மனைவியுடைய எந்த ஒரு தேவைக்காக வேண்டியும் மனைவி செலவழிக்க அவசியம் கிடையாது. அவள்கிட்ட இருந்தா கூட அவளுக்கு கட்டாயம் கிடையாது. அவ இருந்தா கூட உங்கள்கிட்ட கேட்கலாம். அவள்கிட்ட உடை உணவுக்கெல்லாம் வசதி இருந்தா கூட எனக்கு கொடுக்கறது அவளா வேணான்னு விட்டு கொடுத்தாலும் வேற கணக்கு. அவ கிளைம் பண்ண நினைச்சான்னு சொன்னா, கேட்க நினைச்சான்னு சொன்னா என்ன செய்யலாம்? புருஷன்ட்ட கேட்கலாம், புருஷன் கொடுத்தாக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து இறுதி பேருரையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்கள் பெண்கள் உரிமையை பற்றி ரொம்ப வலியுறுத்தினார்கள். அதோட என்ன பண்ணாங்க? அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்னலக்கும் அலா நிசாயிக்கும் ஹக்கா, உங்களுக்கு உங்கள் மனைவியரிடத்திலே உரிமை இருக்கிறது. ஒளி நிசாயிக்கும் அலைக்கும் ஹக்கா, அது மாதிரி உங்கள் மனைவியருக்கு உங்களிடத்தில் உரிமை இருக்கிறது. உங்களுக்கும் உங்கள் மனைவி மாற்ற சில உரிமைகள் இருக்கிறது, உங்கள் மனைவிமார்களுக்கும் உங்களிடத்தில் சில உரிமைகள் இருக்கிறது. அந்த உரிமையை ரசூலுல்லாஹ் வளர்க்கிறாங்க. என்ன வளர்க்கிறாங்க? அம்மா ஹக்குக்கும் அலா நிசாயிக்கும், உங்கள் மனைவியரிடத்திலே நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமை என்னவென்று சொன்னால், பலா யூத்தி என்ன புருஷக்கும் மன் தக்கரகூன, உங்களுக்கு பிடிக்காத வரை வந்து உங்களுடைய விரிப்பிலே அவர்கள் உட்கார வைக்க கூடாது. அதே மாதிரி வலா ஏதன்ன ஃபீ புயூத்திக்கும் லிமன் தக்ரஹூன, உங்களுக்கு பிடிக்காத வரை வந்து வீட்டுல உங்க ஏத்தக்கூடாது. ஒரு ஆள் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் வீட்டுக்குள்ள என்ன செய்யக்கூடாது? அலோவ் பண்ணக்கூடாது. அந்த ஆர்டர் கணவன் போடலாம். எனக்கு பிடிக்காத ஆள் வீட்டுக்குள்ள ஏத்தக்கூடாதுன்னு சொன்னா ஆர்டர் போட்டால் பெண்கள் என்ன செய்யணும்? அதுக்கு கட்டுப்பட வேண்டும். இந்த அளவுக்கு அவனுக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு, அலா இன்ன ஹக்குஹுன்ன அலைக்கும், பெண்களுக்கு உங்கள்கிட்ட என்ன உரிமை தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அன் துஹ்சினு இலைஹின்ன ஃபீ கிஸ்வத்திஹின்ன வ தஆமிஹின்ன, அவங்களுக்கு அணிய கொடுக்கிற ஆடைகளிலையும் அவங்களுக்கு வழங்கக்கூடிய உணவுகளிலையும் நீங்கள் அழகிய செய்ய வேண்டும். ரொம்ப கஞ்சத்தனமா சுருக்கி செஞ்சிடாம, அது ரொம்ப அழகிய ஒரு தாராளமான முறையில நம்மளுக்கு சக்திக்கு ஏற்பட்ட முறையில நல்ல முறையில கவனிக்கிறது ஆண்களுடைய கடமை. இப்ப இந்த கடமையுடைய லிஸ்ட்ல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி இன்னும் இது திருமதியில மூவாயிரத்தி பன்னெண்டாவது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒருத்தர் கேட்கிறார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, மா ஹக்கு ஜௌஜத்தி அஹதினா அலைஹி, எங்கள் மனைவிமார்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன, எங்களுடைய மனைவிமார்களுக்கு நாங்க என்ன செய்யணும் என்று ஒருத்தர் கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன் துத்ரி மகா இதா தாயிம்த, நீ உண்ணும் பொழுது அவளுக்கு உண்ண கொடுக்க வேண்டும். உனக்கே சோத்துக்கெல்லாம் பட்னியா கிடக்குது, அப்ப பரவாயில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து பட்னியா இருந்துக்கிறீங்க, இருந்தா தானே கொடுக்க முடியும். நீ சாப்பிட்டு அவளுக்கு பட்னியா இருந்துடக்கூடாது, வருமானம் இருக்காது. இப்ப நான் தான் பட்னியா இருக்கிறேன், இன்னைக்கு பட்னியா இருந்துக்கிறோம்னா மனைவி கேட்டுக்கிறேன்னு இருந்தா, நானும் சாப்பிடல எனக்கும் சாப்பாடு கிடைக்கலன்னா அது மாதிரி நீ இருந்துக்கிற வேண்டிய. ஆனா ஒரு ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க, பெருநாள் வருது, ட்ரெஸ் எடுத்து கேட்கிறா, அவன்கிட்ட காசு இல்ல, நானும் சட்டை எடுக்காம தானமா இருக்கேன், நீ ஏன் சேலை எடுத்து கேட்கிற எனக்கு இல்லை இல்ல அப்படின்னு சொல்லிடலாம். நீ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யக்கூடாது, அவனுக்கு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. தக்சுவகா இதத்தை செய்த, நீ ஆடை எடுக்கும் பொழுது அவளுக்கு எடுத்து கொடுக்கணும். உனக்கு ஆடை எடுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குமே ஆனால் உனக்கு மட்டும் எடுக்கக்கூடாது, அவளுக்கு சேர்த்து எடுக்கணும். நீ சாப்பிடுற அளவுக்கு உனக்கு கெப்பாசிட்டி இருக்குமே ஆனால் என்ன செய்யணும், மூணு வேளை சாப்பிடுறதுக்கு உனக்கு சக்தி இருக்குமே ஆனால் உன் மனைவிக்கு அது மாதிரி என்ன செய்யணும், நீ கொடுக்கறது கடமை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அபூதாவுதுல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. இது எல்லாமே எதை காட்டுதுன்னு கேட்டா, பெண்களுக்கு வந்து உணவு பொறுப்பு, உணவு மட்டும் இல்ல, தேவைகள், அவங்க தேவைகளை நிறைவேற்றுகிற பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஆண்கள், கணவன்மார்களுக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஒரு மனுஷன் பாவியா போறதே அவங்களுக்கு தேவையான உணவு கொடுக்கலன்னா அது ஒன்னே போதும். ஒரு ஆம்பளைய பாவியாக்குவதற்கு பெரிய கொலையோ கொள்ளையோ விபச்சாரமோ செய்ய வேண்டியதில்லை. பொண்டாட்டிக்கு சோறு கொடுக்காட்டி அது ஒன்னே போதும் அவனை பாவியாக்குறதுக்கு. பாவியாக்குறதுக்கு பெரிய பயங்கரமான விஷயம் எல்லாம் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லிம்ல ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. ஆண்களுக்கு ஒரு உயர்வு இருக்குன்னு முதல் நாள் சொன்னமே, அந்த வசனத்தில் கூட அல்லாஹ் காரணமா சொல்றான். ஆண்களுக்கு ஏன் உயர்வு இருக்கிறது? ஒபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், ஆண்கள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை மனைவியருக்கு செலவழிக்கிறார்கள் என்ற காரணத்தினாலையும் அவங்க உடல் ரீதியான ஒரு சிறப்பு தகுதி இருக்கிற காரணத்தினாலையும் தான் ஆண் நிர்வகிக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்றான். அப்ப என்ன, இஸ்லாமிய குடும்ப அமைப்பு நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். மனைவியை கவனித்த கவனிக்கிற எல்லா பொறுப்புகளும் யாரை சேர்ந்தது? ஆம்பளையை சேர்ந்தது. இரண்டாவது ஷரத்து. இந்த அஸ்திவாரத்தின் மீதுதான் இஸ்லாமிய குடும்ப அமைப்பு எழுப்பப்பட்டிருக்கிறது.